SATHYAMITHRAN முக்கிய செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. இந்திய வானிலை ஆய்வுத்துறை துவங்கி நூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டம் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் உள்ள விண்வெளி ஆய்வு மையம் சார்பில் ஜனவரி பதினான்கு மற்றும் பதினைந்து தேதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவின் சிறப்பம்சமாக நேரில் வருகை தரும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இம்மையத்தின் அளவியல் நிபுணர் திரு ஆர் மாரிமுத்து அவர்கள் இயற்கை பேரிடர் அளவிடும் கருவிகள் குறித்தும், பூகம்பம் ஏற்படும் சூழல்கள், காற்றின் ஈரப்பதம் அளவிடும் முறைகள், மழை அளவுகள் கணக்கிடுதல், பனிக்காலங்களில் ஏற்படும் பனிப்பொழிவுகள் அளவிடும் முறைகள், நீர் வெப்பமயமாதல், தினசரி வெப்பம் கணக்கிடும் முறைகள் மற்றும் விமான போக்குவரத்தில் விண்வெளி ஆய்வகத்தின் முக்கிய பங்கு, கப்பல் போக்குவரத்திற்கு விண்வெளி ஆய்வு மையம் அளிக்கும் தகவல் பரிமாற்றம் உள்ளிட்ட விஷயங்களை மிக விரிவாகவும் அதற்கு பயன்படும் கருவிகள் குறித்தும் நேரடியாக காட்டியும் மிகவும் பொறுமையாக கேட்பவர் மனதில் ஆழ பதியும்படி செயல்முறை விளக்கத்துடன் கூறும் விதம் மிகவும் பாராட்டத்தக்கது. இந்த விழா குறித்து போதுமான விளம்பரங்கள் செய்திருந்தால் இன்னும் பல மாணவர்கள் பயன்பெற்றிருப்பார்கள் என்பது வந்திருந்த பார்வையாளர்களின் கருத்தாக வெளிப்படுத்தினர். சேலத்திலிருந்து சிறப்பு செய்தியாளர் ஜி சரவணனுடன் இணைந்து மாவட்ட செய்தியாளர் கே செந்தில்குமார்.
ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு டைம் போயிட்டு.
இதில் நாலு தெர்மாமீட்டர்ஸ் இருக்கு.
ஓகே சார். ம். மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஆமாம், இது வந்து ட்ரை பல்ப் தெர்மாமீட்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ, சரிங்க சார்.
இது வெட் பல்ப் தெர்மாமீட்டர்.
ம் ம் மினிமம்.
இது மேக்ஸிமம், இது மினிமம்.
ஓகே சார். ம்
மினிமம் இது நாலு தெர்மாமீட்டர். இதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, எதுக்கு நம்ம மெஷர் பண்ணுறோம், எப்படி மெஷர் பண்ணுறோம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன்.
ம் ம் ஆ சரிங்க சார்.
இது ட்ரை பல்ப் தெர்மாமீட்டர் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம நிற்கிறோம் இந்த நேரத்தில் என்ன டெம்பரேச்சர் அப்படின்னு காமிக்கும்.
ஆ ஆ காமிக்கும்.
நாம் எப்போ பார்க்குறோமோ அப்போ அந்த டெம்பரேச்சரை காமிக்கும்.
அப் ஆ உடனே காட்டும். ஓகே.
உடனே காமிக்கிறது தான் இது ட்ரை பல்ப் டெம்பரேச்சர்.
ஆ சரி. Okay sir.
அதே ட்ரை பல்ப் டெம்பரேச்சர் தான் இதுவும்.
ஆ
ஆனால் இதுக்கு அடியில் பாருங்க, ஒரு துணியை போட்டு ஒரு நூலை கட்டி அந்த நூலை கொண்டாந்து தண்ணிக்குள்ள விட்டுக்கிறோம்.
ஆ ஆமாம் சார்.
இது ஏன் அப்படின்னாக்கா, இங்கே இருக்கக்கூடிய வாட்டரை வந்து இந்த நூல் வெளியே எடுத்துட்டு இங்கே போகும்.
ம் ம்
இந்த பல்ப் இங்கே தான் மெர்க்குரி இருக்குது, இதுக்குள்ளெல்லாம் மெர்க்குரி தான் இருக்குது.
ம் ம் ஆ ஆ ஆ
இதில் மட்டும் ஸ்பிரிட் இருக்கு. இந்த நூல்லேருந்து இந்த தண்ணி போகும்போது அந்த மெர்க்குரி அந்த பல்ப் இருக்குங்களா, அதில் படும்போது டெம்பரேச்சர் இருக்கும்.
ம் ம் ம்
ஆல்ரெடி டெம்பரேச்சர் போயிட்டு இருந்தால் இதுலேயும் போகும்.
ம்
ஆனால் அந்த தண்ணி படுறதுனால அந்த டெம்பரேச்சர் என்ன பண்ணும், ரிலீஸ் ஆயிடும், குறைச்சிரும்.
ம் ம் ஓஹோ, குறைச்சிரும்.
நீ அந்த அளவுக்கு போகாத, நீ இங்கேயும் இல்லை, அப்படின்னு இது குறை குறைக்க செய்யும் குறைக்க செய்யும்.
போகாத. ஆ ஆ ஆ. குறைக்க குறைக்க செய்யும். ஓகே. ஆ.
அப்போ இது வந்து அதிகமாக இருக்கும், இது வந்து குறைவாக இருக்கும்.
ம். ம். குறைவா இருக்கு. ம்.
இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வேரியேஷனு.
ஆ. ஆ.
அதை வச்சு காற்றுல எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கால்குலேட் பண்ணுவோம்.
ம். ம். இருக்கு. சரி.
டியூ பாயிண்ட் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க அதை.
ம். ம். ம்.
அதிலிருந்து வெப்பர் ப்ரெஷர், காற்றுல நீராவி பதம் இவ்வளோ இருக்குது, பர்சன்டேஜ் ஹியூமிடிட்டி இவ்வளோ இருக்குது அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு டெம்பரேச்சருடைய difference வச்சு Calculate பண்ணுவோம்.
ம். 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 Difference. Okay, okay sir.
இப்போ சப்போஸ் நல்லா ஹெவி ரெயின் இப்போ லாஸ்ட்டு லாஸ்ட் வீக்கெல்லாம் சைக்கிளோலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டு மூணு நாளாக கண்டினியூவாக மழை இந்த தூரல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா.
இல்ல. ஆமா. மழை பெய்யுது. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஈக்குவல் டெம்பரேச்சர்ல இருந்துச்சு, ஈக்குவலாக இருந்துச்சு.
ஓ! இ ஆ. ஈக்குவல்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே. ஆ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா இதுவும் அந்த ஈரம் தான் இங்கே படும், இதுவும் அந்த ஈரம் தான் அங்கே படும்.
ஆ. ஏ ஆ. இதுவும் அந்த மாரி தான் இருக்கு. ஓகே.
அப்போ ரெண்டும் ஈக்குவலான டெம்பரேச்சராக இருக்கும்.
ரைட்.
இங்கே வந்து ஈரம் பட்டுக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஈரம் இல்லை, அதனால அது டெம்பரேச்சர் ஏறுது.
ஏறுது.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது டிகிரி ஐம்பது பர்சன்டேஜ் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி இருக்கும் இந்த டைமுக்கு.
ம். ம்.
ஈவினிங் பார்க்கும்போது எழுபது எண்பது பர்சன்டேஜ் வரும்.
ம்.
நைட்டு பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் வரும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி அந்த இயர் அந்த கிளைமேட் கண்டிஷன் தகுந்த மாதிரி அது வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். இது ரெண்டோடைய ஃபங்க்ஷனும் அதுதான். இது வந்து மேக்ஸிமம் தெர்மாமீட்டர்.
ம்.
இதுலேயும் மெர்க்குரி தான் இருக்குது.
ஆ மெர்க்குரி. ஓகே.
இந்த மெர்க்குரி வந்து டெம்பரேச்சர் ஏற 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 அந்த மெர்க்குரி என்ன ஆகும், நீங்கள் போயிட்டு இந்த இடத்துல ஒரு ஒரு பின் பாயிண்ட் விட்டுங்க.
ம். ம்.
இந்த மாதிரி மெர்க்குரி இப்படி இருக்குன்னா இப்படி போயிட்டு இப்படி மேலே போய் இப்படி கீழே வந்து இப்படி போகிற மாதிரி இருக்கும்.
ம். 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 Okay sir.
இது ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, எப்பெல்லாம் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து இந்த பல்பில் இருக்கக்கூடிய மெர்க்குரி எக்ஸ்பேண்ட் ஆகி இந்த கட்டை கட்டை தூக்கி மேலே போய் மறுபடியும் கீழே வந்துடும்.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ. ஓஹோ! ரைட், ரைட். சரிங்க சார்.
புரியுதுங்களா?
ஆ.
ஆனால் மறுபடியும் டெம்பரேச்சர் குறையுதுன்னு வச்சுங்களேன், அது இது ஏறாது, இங்கே இருக்கிறதும் திருப்பி இங்கே ரிட்டன் வர முடியாது, அப்படி நின்றுக்கும்.
ஆ. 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 வர ஓ! Right, right. சரி, சரி.
ஸோ அதுக்காக அந்த கட்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இது டெம்பரேச்சர் எப்பெல்லாம் ஏறுதோ அப்போல்லாம் ஏறி போயிடும்.
ஓகே, ஓகே. ம். மேக்ஸிமம் பார்த்துக்கணும். ஓகே.
இறங்கும்போது அது இறங்காது.
இறங்காது.
இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம மெஷர் பண்ணும்போது காலையில் எட்டரை மணிக்கு அதை செட் ஈக்குவலாக அதை செட் பண்ணி இப்படி வருதோம்னா இது வந்துடும்.
நைஸ். ஆ. ஆ. ஓகே.
காலையில் எட்டரை மணிக்கு வச்சுட்டு போயிட்டீங்கன்னா ஈவினிங் அஞ்சரை மணிக்கு வரும்போது உங்களுக்கு டெம்பரேச்சர் இதை விட இது அதிகமாக காட்டும்.
ம். ம். ம்.
ஸோ இதுதான் இப்போ மேக்ஸிமம் டெம்பரேச்சர் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம்.
மேக்ஸிமம். சரி.
திருப்பி அடுத்த நாள் எட்டரை மணிக்கு அதே மாதிரி எனக்கு செட் பண்ணிருக்கோம். ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி மாறி மாறி வந்து மேக்ஸிமம் டெம்பரேச்சர் இப்படி தான் மெஷர் பண்ணுறோம். இது வந்து மினிமம்.
ம்.
இதில் மட்டும் இந்த ஸ்பிளிட் இருக்குது இல்லை, மூணுமே மெர்க்குரி, இது மட்டும் ஸ்பிளிட்டு.
ம். அது மாரி ஆ ஓகே. ஆ இது மட்டும் ஸ்ப்ளிட்டு. ஆ.
இங்கே பாருங்க, ஒரு இண்டெக்ஸ் ஒரு இண்டெக்ஸ்.
ஆ இருக்கு. ஆமா சார். ஆ.
இது எப்பெல்லாம் டெம்பரேச்சர் குறையுதோ அப்பெல்லாம் இந்த இண்டெக்ஸ் இந்த ஸ்பிளிட் என்ன ஆகும்,
ஆ. ஓகே. சரி, சரி. இழுத்துட்டு போயிடும்.
குறையும் போது தான்,
குறையும் போது மட்டும் தான். ஆ ஓகே. ஒன்லி ஆ.
இன்க்ரீஸ் ஆகும்போது தள்ளாது,
தள்ளாது. ஓகே. ஒன்லி அது குறையும் போது மட்டும் இழுத்துட்டு வந்துரும்.
குறையும் போது மட்டும் இழுத்துட்டு போகும்.
ஆ.
அது இழுத்து போகும்போது எப்பெல்லாம் குறையுதோ அப்பெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது இந்த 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 லாஸ்ட் எண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம இப்போ மினிமம் டெம்பரேச்சர் மினிமம் டெம்பரேச்சர் நோட் பண்ணிக்கலாம்.
ம், ம். ம். இப்போ ஃபைவ் டு டுவெண்ட்டி. ம். ம், ம்.
சேலத்தில் வந்து மினிமம் டெம்பரேச்சர் இவ்வளவு, மேக்ஸிமம் டெம்பரேச்சர் நம்ம இங்கே கொடுக்குறது தான் பேப்பரில் நியூஸ் டிவியில் எல்லாத்தையுமே டயாமீட்டர் வந்து இந்த கிளாஸ்க்கு அதுக்கு எலிஜிபிள்.
ம். ம். இவ்வளோதான். நான் ஆ. எல்லா எல்லாத்தையும். ஓ ரைட் சார்.
நம்ம இஷ்டப்படி நம்ம நம்ம ஏதோ ஒரு பக்கெட்டை வச்சு ஏதோ ஒரு கிளாஸில் போட்டு அளந்து நம்ம மலையாளத்துக்கும் அது தப்பு.
இஷ்டம் வச்சுக்க முடியாது. ஆ.
அதாவது மெக்கானிக்கல் கண்டிஷன் படி இதுக்கு காலிப்ரேஷன் வந்து அவங்க சயின்டிஸ்டெல்லாம் உட்காந்து பேசி காலிப்ரேஷன் பண்ணி இது வேர்ல்டு ஃபுல்லாகவே இந்த டயாமீட்டர் அளவில் இவ்வளவு தண்ணி இருக்கும்போது இந்த கிளாஸில் இவ்வளோ மெஷர் பண்ணால் எல்லா இடங்களும் ஈக்குவலாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து காலிப்ரேஷன் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க.
ம்.
இதில் என்னது ரெயின்ஃபால் இதில் விழும்
ம்.
பணல் மாதிரி இருக்குங்களா?
ம். ஆ.
இந்த பணல் வந்து அந்த குடல்களை ஊற்றி இந்த குடல்களை வந்து இருக்கும்.
மழை வரப்போ தான் இதை உள்ள இன்சர்ட் பண்ண.
ஆமாம் ஆமாம், மழை மழை தண்ணி அப்படி இருக்கும். நாம் வந்து அப்சர்வேஷன் வரும்போது இதில் மழை தண்ணி இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இதை நம்ம ஊற்றி அளந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு
ஆ ஆ ஆ. இருக்குன்றது
இதில் இந்த மெஷரிங் கிளாஸில்
இந்த மெஷூரிங் கிளாஸில் இது மில்லி பா மில்லி மீட்டர் மில்லி மீட்டர் இருபது மில்லி மீட்டர் ஒரு கிளாஸ்.
உள்ள மில்லி மீட்டர். ம். ஃபுல்லாச்சுன்னா டுவெண்ட்டி தான் இருபது மில்லி.
ஆமாம், மறுபடியும் அதிகமாக ஊற்றிட்டு அளந்து
ஆ, திரும்ப நம்ம அதை கவுண்ட் ப்ளஸ் பண்ணிக்க வேண்டியது.
அளந்து தான் பார்த்தீங்கன்னா ஐம்பது மில்லிமீட்டர் மழை
இதை வச்சு தான் நம்ம அளந்து அளந்து சொல்ல வேண்டியது.
அளந்து சொல்கிறோம்.
சரிங்க சார், சரிங்க. பாட்டு. ம்.
எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? இது வந்து கிளாக் ட்ரம்மு. உள்ள வந்து கிளாக் இருக்குது, அடியில் வந்து கிளாக் இருக்குது. இது கீ கீ கொடுத்தா அந்த ஸ்ப்ரிங் முதல்லாம் கொடுப்பாங்களா மாடலில் வாட்சில் அதே டைப் தான் இது.
ஆமாம் ஆமாங்க சார். ஆ, அது வாட்சிக்கெல்லாம் கொடுப்போமே. ஆ. சரிங்க சார்.
கீ கொடுத்து வச்சுருவோம்.
ஆ.
வீக்லி ஒன்ஸு போய் கீ கொடுத்தோம்னா ஒன் வீக் வரும்.
ஆ. Okay sir.
Every சண்டேவோ சாட்டர்டேவோ நம்ம ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்துக்கலாம்.
ம். ஒரு ஓகே.
உள்ள அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ட்ரம்மில் வந்து இந்த சார்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். காலையில் எட்டரை மணிக்கு எட்டு மணிக்கு வரும்போது இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ.
இது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மழை தண்ணி இதே வெளியே அது பாருங்க, இது இதில் போயிட்டு இதில் விழும்.
ஆ. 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 Right sir. ஆ.
இதில் வந்து மறுபடியும் இங்கே போகும்.
ஆ.
இது ஒரு சேம்பர்.
ஆ.
இந்த சேம்பருக்குள்ள தான் அந்த மழை தண்ணி உள்ள போகும்.
உள்ளே போகுது. ஆ.
அந்த சேம்பருக்குள்ள ஒரு சின்ன பலூன் மாதிரி கொடுப்பாங்க மெட்டல்ல, ரப்பர் இல்லை.
ஆ.
அந்த மெட்டல் பால்ல வந்து ஒரு ராடு வந்து
ம்.
இந்த ராடில் வந்து பெண்ணை ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த சார்ட்டில் மாற்ற வந்து கொடுத்துறாங்க.
ம். ஆ. ஆ.
இப்போ மழை தண்ணி உள்ள போனது அந்த பால் என்ன ஆகுது, மேலே வரும். மேலே வரும்போது அது கூட அட்டாச் ஆகிருக்கிற பெண் வந்து மார்க் பண்ணுது.
பின்னு ஆ மார்க் பண்ணுங்க. ஓகே.
இது இந்த சார்ட் வந்து உங்களுக்கு டைம் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ.
டைம் டுவெண்ட்டி ஃபோர் டைம்.
ம். டைமை வச்சே நம்ம சொல்லிடலாம்.
ஆமாம், எவரி ஃபிஃப்டீன் மினிட்ஸுமே டைம் கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ, டைம் இருக்கு. Okay okay.
அப்போ மார்க் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாட்டி டென் எம்எம் போச்சுன்னா மறுபடியும் கீழே இறங்கி ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் டென் எம்எம் ஏறினா போய் மார்க் பண்ணிட்டு மறுபடியும் கீழே இறங்கி.
ஆ. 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 ஓ.
அப்போ இதில் என்ன நமக்கு அட்வான்டேஜ்னா, கண்டினியூஸாக ஒரு நாலு மணி நேரம் மழை எந்த டைம்ல அதிகமான மழை இருந்துச்சு
ஆ. ஆ. கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே.
எவ்வளவு அதிகமாக இருந்துச்சு
இப்போ இந்த ஏற்காடு மழை அப்படின்னு அதுக்கு இங்கே தானே சார் இல்லை அங்கே?
அதுதான் அந்தந்த பிளேஸ் அந்தந்த பிளேஸ் ரெயின்ஃபால்லாம் அந்தந்த பிளேஸ்.
அந்தந்த பிளேஸ், டிஸ்ட்ரிக்ட் வைஸ்.
இது எவாபரிமீட்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது தண்ணி ஒரு நாளைக்கு எர்த்தில் இருந்து பூமியிலிருந்து எவ்வளவு தண்ணி ஆவியாகுது அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதுக்காக இந்த ட்ரம்மில் தண்ணியை ஊற்றி வச்சு இதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது.
ஆவியாகுது. ம். ம்.
இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ டிஸ்டன்ஸ் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி நாம் எப்படி வேல்யூ பண்ணணும் அப்படின்னா அவங்க குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
ம். ம். போட்டுக்குவாங்க. ம்.
நாம் வந்து அதுபடி என்ன சார்?
இது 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 எப்படி மெஷர்மெண்ட்? இது இது ஃபுல்லாக ஃபுல் பண்ணிடுங்க சார்.
ஆமாம் சார், இதில் பாருங்க, இந்த இங்கே ஒரு பாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த பாயிண்ட் வந்து காலையில் எட்டு மணிக்கு வரும்போது அந்த பாயிண்ட் லெவலுக்கு நாங்கள் வாட்டரை ஆட் பண்ணி விட்டுருவோம்.
Okay sir.
மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது. அந்த கரெக்டாக அந்த
போகக்கூடாது, அது மேலே வரைக்கும்.
ம்.
பாயிண்ட் வரைக்கும் அந்த பெண்ணு மாதிரி தெரியும் பாருங்க,
அது மாதிரி
அதான் அந்த நீடில் எக்ஸாம் நீடில் டச் ஆகிற மாதிரி.
அது அது வரைக்கும் டச் ஆகிற மாதிரி.
ஆ.
இப்போ இந்த கிளைமேட் வந்து ஜில் கிளைமேட் மாதிரி இருக்கு. வெயில் இல்லை, ஆகாது.
அப்போது ஆகாது, குறைவா இருக்கும். ஆ.
அப்போ அது சப்போஸ் வந்து சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆகும், எவாப்ரேட் ஆகும்.
வே-
அப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மைல்டாக குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
பாயிண்ட் வந்து குறைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு ஒரு மெஷரிங் கிளாஸ் அது மாதிரி பித்தளையில கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க.
ம்.
அதில் மெஷரிங் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த மெஷரிங் கிளாஸில் வாட்டரை அப்படியே ஃபுல் வாட்டர் அப்படியே எடுப்போம்.
ம்.
அது டூ எம்எம் டூ எம்எம் இது ஃபுல்லாக அதை எடுத்து இந்த ஊற்றிக்கிட்டே இருப்போம்.
ம். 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 ம்.
எப்போ வந்து அது வந்து உங்களுக்கு கவர் ஆகுதோ, அந்த பாயிண்ட்டு கவர் ஆகுதோ, அப்போ அந்த த ஊற்றுற தண்ணி நிறுத்திக்குவோம்.
ம். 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 போகுது.
ஸோ எவ்வளோ வாட்டர் வந்து நம்ம எடுத்த தண்ணியிலேருந்து எவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணிருக்கோம், அப்போ அவ்வளோ வாட்டர் எவ்வளோ
ம். ஆயிடுச்சு.
திரும்பி நம்ம அது மட்டும் அந்த மேனுவல் அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
பார்க்கணுமா?
இப்போ டிஜிட்டல் பண்ணிட்டாங்க.
அது எங்கே இருக்கு?
அது வந்து வெளியில வந்து பூமிக்கு அடியில ஒரு ஆறு அடி ஆழம் தோண்டி அதுக்குள்ள சென்சார் வச்சு அந்த சென்சார் வந்து கேபிள் கொண்டு வந்து அதில் கனெக்ட் பண்ணாங்க.
ஓகே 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 சார்.
அதில் கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து சேட்டலைட் மூலம் உங்களுக்கு இதில் ரீசார்ட் இது மூலம் அனுப்புறாங்க.
ஓகே. ம்.
இந்த டேட்டா எங்கே போகுதுன்னா டெல்லிக்கு போகுது.
டெல்லி அவங்க தான் வந்து
டெல்லி அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
ஓகே. இப்போ சேலத்தில் ஒரு நில அதிர்வு ஏற்பட்டதுங்கிறத கரெக்டான மெஷர்மெண்ட் அவங்க.
ஆ நான் ஃபோன் பண்ணி கேட்டோம்னா சொல்லுவாங்க. நீங்கள் சார் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க சார், இந்த மாதிரி எத்தனை இருந்துச்சு, நான் எனக்கு வந்து நான் இப்படி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இந்த டைம்ல நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கேட்டால் அந்த மாதிரி வந்துருக்குது, இல்லை சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களே நெட்டில் கொண்டு போவாங்க.
ம்.
வெளியே வந்து எவர் எவர் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும்
Thank you sir.
Right.
Your name sir?
Shubham Singh Chauhan.
Shubham Singh Jahan. Shubham Singh Jahan.
Chauhan.
You are from Rajasthan.
Rajasthan,
Uh, no, we're from U P, Uttar Pradesh.
Uttar Pradesh.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
So your good name, sir?
I'm metrologist.
Okay, Sir, இந்த மாதிரி படிக்கிறதுக்கு வந்து என்ன?
Metrologist.
நீ சயின்ஸ் படிச்சாலே போதும். ஃபிசிக்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன். இவர் வந்து எம்சிஏ மாஸ்டர் ஆஃப்
ஸ்டாப் பண்ணிட்டேன். என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு லைனா சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்ததுனால என்ன பயன், என்ன கத்துட்டீங்க?
என்ன சொல்லுங்க.
ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இல்லை, நான் என்ன சொல்றேன்னா இங்கே
த- நான் தமிழ்நாட்டில் உள்ள சேலம் மாவட்டத்தில் இந்திய ஆஹ், வானிலை வானிலை மையம் ஆரம்பித்து நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்த நிலையில் ஆஹ், சேலம் ஆஹ், ஆட்சியர் அலுவலகத்தில் அறை எண் ஒன்பதில் ஆஹ், உள்ள அலுவலகத்தில் ஆஹ், வானொலி நிலையத்தை பற்றி ஆஹ், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எப்படி செயல்படுகிறது, ஆஹ், மழை அளவு எந்த மாதிரி இருக்கு, இடி எந்த மாதிரி இடிக்குது, ஆஹ், காற்றழுத்தம் எந்த மாதிரி இருக்கு, மழை ஆஹ், புயல் எந்த மாதிரி உருவாகுது, எர்த்குவேக் நில அதிர்வுகள் எந்த மாதிரி பதிவு பண்றாங்க, அந்த விஷயத்தெல்லாமே இங்க நம்ம சார் வந்து மாரிமுத்தாய் அவர்கள் வந்து அதை எளிய முறையில் எங்களுக்கு வந்து எடுத்து வச்சாங்க. மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. படிக்கிற ஸ்டூடெண்ட் எங்கள் பசங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதை பற்றி சயின்ஸை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அன்னைக்கு லீவு நாள் நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், ஆக்சுவலி தருமபுரி தருமபுரி காலைல எயிட் ஓ கிளாக் பஸ் ஏறி கிளம்பி வந்து பார்த்துட்டு போகிறதுக்காக வந்திருந்தோம். மகிழ்ச்சி. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் sir Dharmapuri district forest assistant working assistant Dharmapuri collectorates.